இலக்கிய ரசிகர்களே, அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆசிரியர் கூற்று, தன்மை கூற்று, படர்க்கை கூற்று என்ற மூன்று கூற்றுக்களையும் அடிப்படையாக வைத்து, மூன்று நோக்கு நிலைகளை அடிப்படையாக வைத்து வெகு விரைவில் உங்கள் கைகளில் தவள இருக்கின்றது ரிமாண்ட் செல் குறு நாவல். நீதிபதிகள், காவல்துறையினர், சட்டத்தரணிகள் சிலரின் கண்கட்டி வித்தைகளை புடம் போடும் நாவல் வெகு விரைவில் உங்கள் கைகளில். ரிமாண்ட் செல் வாசிக்க தவறாதீர்கள். வாசித்து குறுநாவலுக்குரிய இலக்கிய கலை ரசனையையும் கலை உணர்வையும் பெற்று எமது சமூகத்தில் ஒரு இலக்கியம் சார்ந்த படைப்பினூடாக சமூக யதார்த்தத்தை வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.